முன்னொரு காலத்தில் அத்திரி மகரிஷியும் அவர்தம் மனைவி அனுசுயா தேவியும் வாழ்ந்ததாக கூறப்படும் ஸ்ரீ கைலாச ஆசிரம மகாசமஸ்தானம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி தேவஸ்தானம் அமையப்பெற்ற புண்ணிய ஸ்தலத்தில் 100 நகரத்தார்குல ஆட்சிமார்கள் குரோதி வருடம் ஆடி மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை செய்த விளக்கு பூஜை. ஸ்ரீ ஞானாட்சி ராஜராஜேஸ்வரி அருளாலும் ஸ்ரீ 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 திருச்சி மகாசுவாமிகள் அருளோடும் சிகத்குரு ஸ்ரீ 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 ஜெயேந்திரபுரி மகாசுவாமிஜி ஆசியோடும் ஆட்சிமார்கள் விளக்கு பூஜை செய்தார்கள். விளக்கு பூஜை செய்பவர்களுக்கு அனைத்து செல்வங்களும் அருள்பாலிக்கும் என்று யோக சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. விளக்கேற்றி அந்த தீபத்தை வணங்கி பார்த்தால் பிரபஞ்ச சக்தி கிடைப்பதாகவும், அதை கண்மூடி நாம் நம் ஜீவகாந்த பெருக்கத்தை உண்டு பண்ணி நம் உடல் ஆரோக்கியத்தையும் மற்ற செல்வங்களையும் பெறலாம் என்று கூறப்பட்டிருக்கிறது. இதையே தவம், தியானம், மெடிடேஷன் என்று கூறுகிறார்கள். இன்றைய மருத்துவம் மெடிடேஷன் நம் மன இறுக்கத்தை குறைக்கவும் மன உளைச்சலை குறைக்கவும் சிறப்பாக நம் அன்றாட கடமைகளை செய்வதற்கும் உதவுவதாக கூறுகிறது. இன்று பல பெரிய நிறுவனங்களில் தங்கள் ஊழியர்களுக்கு மெடிடேஷன் செய்ய இடைவேளை விடுவதாக அறிகிறோம். மெடிடேஷன் என்பது பழகித்தான் உணர வேண்டும். ஆனாலும் ஒரு சிறிய விளக்கம். பொதுவாக மனிதனின் மன அலைச்சூழல் 40 இருப்பதாகவும் அதை பீட்டா அலை என்றும் கூறுகிறார்கள். அதை சிறிது குறைக்கும் பொழுது அது ஆல்பா நிலை என்றும் 13லிருந்து 8க்கு வருவதாகவும் தீட்டா டெல்டா என்று மிகவும் குறைந்த நிலைகளுக்கு நாம் கொண்டு செல்ல முடியும் என்றும் கூறுகிறார்கள். தூக்கத்திலும் தவம் செய்யும் போது மனம் ஆல்பா நிலைக்கு வருகிறது. ஆனால் தூக்கத்தின் போது மனம் விழிப்பு நிலையில் இல்லை. அதனால் அறிவு பெருக்கம் செயல்பாடுகளும் இல்லை. தவம் இயற்றும் போது மனம் ஆல்பா நிலைக்கு வருகிறது. ஆனால் தூங்காமல் விழித்திருக்கிறோம். இந்த சுகத்தைத்தான் தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் என்று பத்திரகிரியார் கூறுகிறார். தவத்தில் மனம் நுண்ணிய நிலைக்கு வருகிறது. இந்நிலையில் மனம் உணர்ச்சி நிலையிலிருந்து திரும்ப பெற்று அமைதி நிலையை அடைகிறது. தியானம், மெடிடேஷன் பற்றி திருமந்திரமும் சித்தர்களும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் மிகவும் நுணுக்கமாக ஆராய்ந்து கூறி சென்று இருக்கிறார்கள். அவற்றை நாம் கற்று உணர்வது சிரமம். ஆனால் அனைத்தையும் கற்று வகுத்து தொகுத்து பகுத்து எளிதாக நமக்கு திருக்குறள் எடுத்து கூறுகிறது. ஒன்றிரண்டு திருக்குறளை இந்த இடத்தில் கூறுவது சிறப்பாக அமையும் என்று அமையும். தவம் என்ற அதிகாரத்திலே திருவள்ளுவர் வேண்டிய வேண்டியவாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும் என்று கூறுகிறார். நாம் வேண்டியவற்றை வேண்டியபடியே அடைய உதவுவதால் முயன்று தவத்தை செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். இலர் பலராக ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர்.
எல்லா செல்வங்களும் வாய்க்கப்பெற்றவர்கள் சிலராகவும், ஒவ்வொரு ஒன்றொன்றில் கஷ்டங்களையும் பலவற்றில் பல செல்வங்களை பெற்று ஒன்றொன்றில் கஷ்டங்களையும் அனுபவிப்பவர் பலராகவும் இருக்க காரணம் தவம் செய்பவர்கள் சிலராகவும் தவம் செய்யாதவர்கள் பலராகவும் இருப்பதே காரணம் என்று கூறுகிறார். ஒன்னார் திரளும் உபந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். நமக்கு துன்பம் செய்தவர்களை கட்டுப்படுத்தவும் நமக்கு நன்மை செய்தவர்களுக்கு ஆக்கத்தை கொடுப்பவும் தவம் செய்பவனால் முடியும் என்று கூறுகிறார். சுடச் சுட சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச் சுட நோக்கிற்பவர்க்கு. தங்கத்தை சுடச் சுட ஒளிவிடுவது போல் துன்பம் வரும்பொழுது தவம் செய்தவர்களுக்கு அது மேலும் ஒரு தைரியத்தையே கொடுக்கும் என்று கூறுகிறார். கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்கு. யமனையும் கண்டு அஞ்ச மாட்டார்கள் தவம் செய்தவர்கள் என்று தவத்தின் சிறப்பை திருவள்ளுவர் கூறுகிறார். இது போன்ற தவங்களையும் எளிய சக்தி வாய்ந்த உடற்பயிற்சிகளையும் கோயம்புத்தூருக்கு அருகில் இருக்கும் ஆழியாரில் அறிவுத்திருக்கோயில் வளாகத்தில் எளிமையாகவும் சிறப்பாகவும் குறைந்த பொருட்செலவிலும் கற்றுத்தருகிறார்கள். அங்கு ஒரு முறை சென்று வருவது அனைவருக்கும் பயனுடையதாக அமையும். இந்த விளக்கு பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அவர்கள் குடும்பத்தினருக்கும் ஸ்ரீ ஞானாட்சி ராஜராஜேஸ்வரி அருளும் ஸ்ரீ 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 ஜெயேந்திரபுரி மகாசுவாமிகள் ஆசியும் கிடைக்கப்பெறுவதாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஓம் அம்மையே போற்றி, ஓம் அம்பிகையே போற்றி, ஓம் அனுகிரக மாரியே போற்றி, ஓம் அல்லல் அறுப்பவளே போற்றி, ஓம் அங்குச பாசம் போற்றி ஏந்தியவளே போற்றி, ஓம் ஆதார சக்தியே போற்றி, ஓம் ஆதி பராசக்தியே போற்றி, ஓம் இருள் நீக்குபவளே போற்றி, ஓம் இதயம் வாழ்பவளே போற்றி, ஓம் இடரை களைவாய் போற்றி.
ஓம் பூர்வசம்போ சம்போ ஸ்வான் பூர்வசம்போ ஓம் பயம் பயம் பூர்வாம பூர்வாச்சாரயாமி. அதுல ஒரு பூ இருக்குது, விளக்கு காட்டிட்டு ஒரு பூ தீபம் சமர்ப்பயாமி வச்சிருக்கோம். முன்னாடி விளக்கு இருக்குல்ல, தட்டாமுறை முன்னாடி விளக்கு ஒரு பூ வச்சுட்டு விளக்கு பக்கத்துல விளக்கு. ஓம் பகவாதாருகாரவே உருத்தரம் விருத்தவः வார்த்தேன சந்தோஷதேः மதுமத்தமதோஷதி மதுமத்தார்த்திமசத்விஜः மதுப்ரோ பரமாமேவை யஜ்ஞேன்வவேதி நன்மனரிஹோ பஷ்யந்து பர்ஜன்யாः மதுஸ்வரா ஓஷதயோ பவந்து அன்னவதாம் போதனயதாமோ விஸ்வதாம் ஏதாகம் வித்மஹே விஷ்ணுபத்னே தீமஹி தன்னோ லக்ஷ்மே பிரச்சோதயாத்.
சர்வஸ்வரூபே சர்வேஷி சர்வசக்தி சமன்விதே மகாத்வசாஹி தேவி துர்கே தேவி நமோஸ்துதே. மகாலட்சுமி வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத்.